கணவன்ட்ட மட்டும்தான். வலா தஹ்தஅன பில் கவுல், குர்ஆன் அழகாக சொல்லும். வலா தஹ்தஅன பில், குழைந்து பேசாதே. யாராவது ஒருத்தன் வீட்டுல வந்து நின்னா கணவன்ல டேய் அப்படின்னு சொல்லு, ஓடிடுவான். ஆணுக்கு அந்த பயம் உண்டு. நீ அப்படியே என்னங்க ஏதுங்கன்னாதான் வலா தஹ்தஅன பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன் வகுல்ன கௌலன் மஅரூஃபா. இந்த ஒரு ஆயத்துக்கு மட்டும் சுபுஹ் தொழுகிறது வரை எங்க பிள்ளைகளுக்கு பாடத்தை எடுக்க முடியும். ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு குர்ஆன் அழகாக விரித்து சொல்லுகிறது. சகோதரிகளே, இது நேரம் என்பதற்காக வேண்டி சொல்லுகிறேன், இதுதான் சந்தர்ப்பம்ங்கிறதுக்காக வேண்டி சொல்றேன். நீங்கள் வீட்டிற்குள்ளே அடங்கி முடங்கி உங்கள் முகங்களை மூடி அப்படி இருக்கிறதுக்கு அல்ல, உங்கள் கணவனிடத்திலே நீங்கள் நடக்கிற முறை வேறாக இருக்க வேண்டும். அந்நியர்களிடத்துல பேசும்போதே கொஞ்சம் உயரல உயர்த்திக்காங்க. வளர்த்த குலையாத, நீ குலைஞ்சு பேசினால் எவருடைய இதயத்தில் நோய் இருக்கிறதோ அவன் இன்னும் கொஞ்சம் போகலான்னு பாப்பான்னு அல்லாஹ் சொல்றான். எடுத்த உடனே என்ன அப்படின்னு கேட்டா ஆண்களுக்கு ஒரு குணம் உண்டு, கொஞ்சம் வேகமா பேசிட்டா போயிருவான், அவன் பாட்டுக்கு போயிருவான். என்னங்கன்னா தான் அவன் அடுத்த பேச்சு பேசணும்னு நினைப்பான்.